விஷ்ணுகுப்த சாணக்கியன் ஆகிய நான் இன்று இந்த உறுதிமொழியை எடுக்கிறேன். மகத நாட்டின் நந்த வம்சத்தை அடியோடு அழித்து தகுதியான ஒரு அரசனை அரியணையில் அமர வைக்கும் வரை முடிய மாட்டேன். இது சத்தியம். சாணக்கியர் என்று அழைக்கப்படும் ஆச்சாரிய விஷ்ணுகுப்தா கோபத்தில் இந்த உறுதிமொழியை எடுத்த போது நந்த வம்சத்தின் பேரரசர் தனநந்தன் சாணக்கியரை கேலி செய்து சிரித்தார். ஆனால் சாணக்கியர் என்னும் மகா சக்தி சாத்தியமற்றதையும் சாத்தியமாக்குவதில் கைதேர்ந்த வல்லவர் என்றும் தனது தலை சிறந்த அறிவாலும் ஞானத்தாலும் எதையும் சாதிக்கும் வல்லமை உடையவர் என்றும் அந்த அரசன் அறியவில்லை. மேலும் சாணக்கியரின் அறிவார்ந்த கொள்கைகளை பின்பற்றியதால் தான் சந்திரகுப்தனை போன்ற சாமானியர் கூட மகதத்திற்கு மட்டுமின்றி இந்திய நாட்டிற்கே பேரரசரானார். அத்தகைய சக்தியும் அறிவாற்றலும் வாய்ந்த மகான்தான் சாணக்கியர். சாணக்கிய நீதியை கேட்பதன் மூலம் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்து எளிதாக விடுபடவும் சிறந்த மனவலிமை பெற்று வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏறி உங்கள் கனவுகளை நிறைவேற்றவும் இப்போது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது. உலகின் மிக சிறந்த அறிவாளியான ஆச்சாரிய சாணக்கிய நித்தியின் அறிவின் சாராம்சம் இப்போது பாக்கெட் எஃப்எம்மில் முழுமையாக உள்ளது. இதை கேட்டு வாழ்வில் எளிதாக தன்னம்பிக்கையுடன் வெற்றி பெற உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து கேளுங்கள்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.
சாணக்கிய நீதி.